வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூரில் பிஞ்சு குழந்தைகள் பங்கேற்று பக்தி பாடல்களுடன் நடைபெற்ற சுவாமி ஐயப்பன் பூஜை. திரளாக பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டு நடைபெற்ற அன்னதானம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் 44வது ஆண்டாக பாகலூர் சாலை பகுதியில் உள்ள தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்போர் சார்பில் சுவாமி ஐயப்பன் பூஜை திருவிழா மற்றும் அன்னதானம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து 2 நாட்கள் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியின் துவக்கமானது நூற்றுக்கணக்கான பிஞ்சு குழந்தைகள் கலந்து கொண்டு சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக பக்தி பாடல்களை பாடி சுவாமி ஐயப்பனுக்கு வழிபாடுகள் செய்தனர். இதன் பின்னர் சிவனடியார்கள் பங்கேற்று இனிய திருமுறை பரணயத்தை ஓதினார்கள். இரண்டாம் நாள் காலை கணபதி ஹோமத்துடன் துவங்கிய இந்த நிகழ்ச்சியில் வேத விற்பனங்களின் வேத பரணயம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 18 படிகள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டு அதன் மீது சுவாமி ஐயப்பன் திருவுருவப்படத்தை வைத்து பிரம்மாண்ட அலங்காரத்துடன் சுவாமி ஐயப்பனுக்கு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து நடைபெற்ற ஐயப்ப சுவாமி பூஜையில் பஜனையில் நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசுடன் மனமுருக பஜனை பாடல்களை சுமார் 4 மணி நேரத்திற்கு மேலாக பாடி வழிபட்டனர். பஜனைகளுக்கு பின்பு சுவாமி ஐயப்பனுக்கு மகா மங்களாரத்தி காண்பிக்கப்பட்டு பிரம்மாண்ட அன்னதானம் நடைபெற்றது. மலையில் ஐயப்பன் சுவாமி திருவீதி உலாவுடன் பூஜை திருவிழாக்கள் இனிதே நிறைவடைந்தன. இந்த திருவிழாவில் சுமார் நூற்றுக்கணக்கானவர்கள் பங்கேற்று ஐயப்ப சுவாமி மனமுருகி பக்தி பரவசுடன் வழிபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.